இந்த வீடியோவில் TNPSC group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 1500க்கு 3 ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் ரூபாய் 13.5 எனில் வட்டி விகிதங்களின் வித்தியாசம். ஸோ ₹1500, டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். இதை ரெண்டு இடத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன இன்ட்ரெஸ்ட்னு மென்ஷன் பண்ணல. ஸோ simple interest தான். ரெண்டு இடத்துல இருந்தும் வரக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸில் 13.5. ருபீஸில் 13.5ன்னு சொல்லிட்டாங்க. பர்சன்டேஜில் என்ன அப்படின்னு தான் நம்மள்ட்ட கேட்குறாங்க. கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கேளுங்க, கண்டிப்பாக புரியும். Simple interest 1 difference simple interest 2 equal to 13.5. ஓகேவா? இதுக்கு formula PTR by 100 difference PTR by 100 equal to 13.5. ரெண்டுலேயுமே பிரின்சிபல் அமௌண்ட் சேம், ரெண்டுலேயுமே டைம் டூரேஷனும் சேம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் வேற வேற. ஸோ 1 2ன்னு நம்பர் கொடுத்துக்கலாம். பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1500, time duration 3 into R1 by 100, difference 1500 into 3 into R2 by 100 equal to 13.5. Multiply பண்ணோம் அப்படின்னா 4500 R1 difference 4500 R2 by 100 equal to 13.5. 4500 காமனாக வெளில எடுத்துடுறேன். R1 difference R2 by 100 equal to 13.5. 0 0 0 0 cross பண்ணியாச்சு. R1 difference R2 equal to 13.5 by 45. 9 5 are 9 1s are 9, remaining 4, 9 5s are 45, 5 1s are 5 3s are. பின்னாடி இருந்து ஒன்று தள்ளி புள்ளி இருந்துச்சு. ஸோ இதுலேயும் ஒன்று தள்ளி புள்ளி வச்சுக்குவோம். ஸோ R1 difference R2 பார்த்தீங்க அப்படின்னா 0.3%. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 0.3%. Thank you for வாட்சிங்.